நண்பர்கள் அனைவருக்கும் day to day guessing channel சார்பாக இனிய வணக்கங்கள் மற்றும் நல்வாழ்த்துக்கள். நண்பர்களே, இன்றைக்கி டியரில் ஒரு சிம்பிளான ஒரு trick ஒன்று பார்ப்போம். ஓகேங்களா? டெய்லி பாஸ் ஆகிற trick சிம்பிளாக தான் இருக்கும். நீங்கள் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் எடுத்துக்க ஒரு நம்பராக கூட அந்த நம்பர் பேர் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி இதை கொஞ்சம் பார்த்துட்டு வந்துடுங்க. ஓகேங்களா? நல்லா கவனித்து படிங்க. நண்பர்களே, டியர் சார்ட் எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். நீங்களும் எடுத்துக்கோங்க. செக் பண்ணும்போது செக் பண்ணிக்கோங்க. டியரில் ஒரு மணி ஷோ வர ரிசல்ட் இருக்கு இல்லையா? இப்போ ஜூன் மாதம் ஒரு மணி ஷோ ரிசல்ட்டு பாருங்கள். 42 796. ஓகேங்களா? இந்த 5 டிஜிட்டில் மொதல் 3 நம்பர் இருக்குது இல்லையா? 427 427. இந்த நம்பர் அடுத்து இது பாருங்கள். இந்த நம்பர் அடுத்து ஆல் ஷோவில் வரணும். 6 மணி 8 மணியில் வரணும். பாருங்கள், 4 2 7 வந்திருக்கா? 7 பாருங்கள், சி போர்டில் 7 வந்திருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி அடுத்த நாள் பாருங்கள், 573 ஃபஸ்ட்டு 3 டிஜிட்டு 5 7 3 வந்திருக்கா பாருங்கள். 5 7 3 ரெண்டாவது நாள் ஃபெயில் ஆகிருக்கு. ஓகேங்களா? மூணாவது நாள் பாருங்கள், 7 3 4 வந்திருக்கா? டபுள் நாலே பாஸ் ஆகிருக்கு பாருங்கள். ஓகேவா? அடுத்து வந்து 4ஆம் தேதி பாருங்கள், 6 8 3. இதில் ஒரு நம்பர் அடுத்து அடுத்து நம்ம ஷோவில் வரணும். வந்திருக்கா? அன்றைக்கி வந்து வரலை. ஓகேங்களா? அடுத்த நாள் 2 1 0 2 1 0 1 வந்து 8 மணி ஷோவில் பி போர்டில் வந்திருக்கு. ஓகேங்களா? அடுத்து வந்து இதில் பாருங்கள், 6 5 1. அடுத்த ஷோவில் 6 5 1 வந்திருக்கணும். 6 வந்து 6 மணி ஷோவில் பாஸ். ஓகேவா? அடுத்த நாள் பாருங்கள், 2 6 0 00வே அடுத்த ஷோ பாஸ். இந்த பார்த்தீங்களா? 00 சாரி 00வே அடுத்த ஷோ பாஸ் ஆகிருக்கு பாருங்கள். ஓகேங்களா? அடுத்த நாள் பாருங்கள், 8 7 1 வந்திருக்கா பாருங்கள். 8 7 1 வரல, அன்றைக்கி ஃபெயிலு. அடுத்த நாள் 4 3 5 4 வந்திருக்கு. 4 வந்து 6 மணி ஷோவில், 3 வந்து 8 மணி ஷோவில் பாஸ். 5உம் பாருங்கள், 6 மணி ஷோவில் பாஸ். 4 5 ரெண்டுமே பாஸ். ஓகேங்களா? அடுத்த நாள் 10ஆந்தேதி பாருங்கள், 717 வந்திருக்கு. அடுத்த ஷோவில் 717, இதில் ஏதாவது ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் வரணும், ஆனால் வரல, ஃபெயிலு. அப்போது அடுத்த நாள் பாருங்கள், 731, இதில் 1 பாஸ் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், 3 பாஸ். ஓகேங்களா? அடுத்த நாள் 313 வந்திருக்கு. 313க்கு 1 பாஸ் ஆகிருக்கு. ஓகேங்களா? அடுத்த நாள் 959, 959க்கு அன்றைக்கி வந்து நமக்கு ஃபெயில் ஆகிருக்கு. ஓகேவா? அதுக்கடுத்த நாள் 49494, 44 பாஸ் ஆகிருக்கு. அடுத்த ஷோவும் 4 பாஸ். ஓகேங்களா? நல்லா கவனிங்க. டியரில் 1 மணி ஷோவில் வர 5 டிஜிட்டில் மொதல் 3 நம்பரில் அடுத்தடுத்த ஷோவில் அந்த 3 நம்பரில் ஏதாவது ஒரு நம்பர் வரும். ஓகேங்களா? இப்போ அடுத்த நாள் பார்ப்போம். 696, இதில் என்ன வந்திருக்கு? 6 பாஸ். ஓகேங்களா? அடுத்த நாள் பாருங்கள், 095, இதில் ஒரு நம்பர் வந்திருக்கணும். 0 வந்து 8 மணி ஷோவில் பாஸ் ஆகிருக்கு. ஓகேங்களா? அடுத்த நாள் வந்து 357, இதில் வந்து 3 பாருங்கள். 8 மணி ஷோவில் 6 மணி ஷோவில் 3 பாஸு, 8 மணி ஷோவில் 7 பாஸ். ஓகேவா? இது எல்லாமே நீங்கள் சேட் வச்சு செக் பண்ணி பாருங்கள். அடுத்த நாள் 357, அடுத்த நாள் வந்திருக்கா? ஃபெயிலு, அன்றைக்கி ஃபெயில் ஆகிருக்கு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்த நாள் 603, 603 வந்திருக்கா? இதில் 0 வந்து பாஸ். ஓகேவா? இப்போது 20ஆந்தேதி பார்க்கலாம் வாங்க. இப்போ 20ஆந்தேதி பாருங்கள், 282 வந்திருக்கு. ஓகேங்களா? அப்போது நமக்கு 282 6 மணியில் 8 மணியில் வரணும். 2 8 மணி சொல்ல சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஓகேங்களா? 21ஆந்தேதி பாருங்கள். 21ஆந்தேதி 216 வந்திருக்கு. அன்றைக்கி 8 மணி சொல்ல 2 பாஸ். ஓகேவா? அது நான் மார்க் பண்ணுறது கொஞ்சம் சரியாக வராது, என் ஃபோனு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கிறதுனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. ஓகேவா? அடுத்து 23ஆந்தேதி பாருங்கள். 23 560 வந்திருக்கு. அப்போ அடுத்த ஷோவில் 5 6 இல்லை 0, இதில் ஏதாவது ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் வரணும். நமக்கு 5 வந்து 6 மணி ஷோவில் சி போர்டில் வந்திருக்கு. ஓகேங்களா? அடுத்த நாள் பாருங்கள். அடுத்த நாள் வந்து 822 வந்திருக்கு. ஓகேவா? அப்போது அடுத்த ஷோ 8 வந்துருச்சு நமக்கு 6 மணி ஷோவில். 25ஆந்தேதி பாருங்கள்.
2 5 8. இதில் 8 வந்து 6 மணி ஷோவில் பாஸு, 5 வந்து 8 மணி ஷோவில் பாஸ். ஓகேங்களா? அடுத்து வந்து 5 2 6 வரணும். அன்றைக்கி வந்திருக்கா பாருங்கள். 6 வந்து 8 மணி ஷோவில் சி போர்டில் வந்திருக்கு. ஓகேங்களா? 8 மணி சி போர்டில் 6 வந்துடுச்சு, பாஸ். அடுத்து 1 44 வந்திருக்கு. அப்போது அடுத்த ஷோவில் 1 இல்லை 44 வரணும். 1 வந்துடுச்சு 6 மணி ஷோவில். ஓகேங்களா? அதுக்கடுத்து 28ஆம் தேதி பாருங்கள், 3 2 8 வந்திருக்கு. நமக்கு அப்போது 6 இல்லை 8 மணி ஷோவில் ரெண்டே ரெண்டு ஷோ தாங்க இது. 3 இல்லை 8 2 வரணும். 3 வந்து ஏ போர்டில் பாஸ். ஓகேங்களா? இப்போது அடுத்து 29ஆம் தேதி பாருங்கள், 766 7 6 அடுத்தடுத்த ஷோவில் வரணும். 6 மணி ஷோவில் 7 பாஸு, 8 மணி ஷோவில் 6 பாஸ். ஓகேங்களா? 30ஆம் தேதி 2 8 1 அன்றைக்கி வந்து பாருங்கள், 2 88 வந்து 8 மணி ஷோவில் பாஸ் ஆகிருக்கு. ஓகேங்களா? இதே மாதிரி நீங்கள் எல்லா மாதமும் சார்ட்டை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நிறைய ஐடியா கிடைக்கும். ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம வந்து சொல்லியிருக்கோம், 8 மணி 1 மணி ஷோவோட நேற்று 1 மணி ஷோவோட ஏ, அதாவது 5 டிஜிட்டில் வர முதல் 2 நம்பர் கூட்டி வர நம்பர் அடுத்த நாள் ஆல் போர்டில் வரும்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி சி போர்டில் நேற்று சி போர்டில் வர நம்பர் இன்றைக்கி ஆல் போர்டில் டேரெக்டில் பவரில் வரும்னு சொல்லியிருக்கோம். கரெக்டுங்களா? இதெல்லாம் வச்சு மேட்ச் பண்ணால் நீங்கள் அழகாக 3 டிஜிட் இல்லை 2 டிஜிட் வின்னிங் வாங்கிட்டே இருக்கலாம். எல்லா நாளும் எல்லா மாதமும். மாதம் குறைஞ்சது ஒரு 20 நாள் வின்னிங் வாங்கலாங்க. ஓகேங்களா? இதில் ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இல்லை குரூப்பில் இருக்கவங்க எனக்கு குரூப்பில் வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. இல்லை டவுட்டாக இருந்தால் கேளுங்க. ஓகே நண்பர்களே, நன்றி நண்பர்களே.